அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றையோட நம்மட உண்மையின் வெளிப்பாடு குழுமம் ஐந்து வருடம் பூரணமாகிருக்கி. இதில் வந்துட்டு நான் ஒரு மூணு வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே நான் ஜாயின் ஆகி இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கிட்ட இருக்கும். என்னுடைய பயணம் இந்த மூணு வருஷமும் மிச்சம் அற்புதமான ஒரு பயணம். இதில் நிறைய விஷயங்கள் எனக்கு மிச்சம் உதவியாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இந்த குழுமத்தில் ஆரம்பத்தில் ஜாயின் ஆகிறதுக்கு முதல்ல ஒஸ்தாதுட, அதாவது MSM அப்துல்லா ரஹ்மத்துல்லா அவங்க நமக்கு தந்த கொள்கையை, அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரு மாணவன் என்று சொல்லி ஒரு கர்வத்தோட இருந்தேன். ஆனால் உண்மையின் வெளிப்பாடு குழுமத்தை கண்ட பிறகு தான் அந்த விஷயம் விளங்கிச்சு. நாம் வெறுமனே வாயால் சொல்லிக்கிட்டு தான் அந்த கர்வத்தோடு இருந்திருக்கமே தவிர அந்த கொள்கையை அனுபவத்தில் பெறலை, பெற்றுக்கொள்ளலை என்ற உண்மை இந்த உண்மையின் வெளிப்பாட்டு குழுமத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கு பிறகு தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அதாவது இப்போ ஆரம்பத்தில் நான் இந்த குழுமத்தில் ஜாயின் ஆகிறதுக்கு முதல்ல நிறைய குழுமங்களில் இருந்தேன். இது மாதிரி உண்மையின் வெளிப்பாடு மாதிரி இன்னும் வேறு வேறு குழுமங்கள், வேத விஞ்ஞானம் அப்படி இப்படி என்று நிறைய குழுமம். ஏனெண்டா நம்மளோட ஒஸ்தார மறைவுக்கு பிறகு எனக்கு கலீல் ஹாஜியார் எனக்கு பெரியப்பா, அப்போ அவங்கள்ட்ட தான் இந்த இது சம்மந்தமான கேள்விகள் சந்தேகங்கள் எல்லாம் வந்தால் கேட்டுட்டு இருக்கிறேன். அப்போ திடீரென்று ஒரு நாள் அவங்களும் மௌத்தானத்துக்கு பிறகு இதை பற்றின கேட்கறதுக்கு பேசுகிறதுக்கு யாருக்கும் இருக்கல சந்தர்ப்பம். அந்த இட நேரத்தில் தேடிக்கொண்டிருந்த டைமில் எனக்கு கிடைச்ச ஒரு குழுமம் தான் இந்த உண்மையின் வெளிப்பாடுங்கிறது. ஹாஃபிஸ் நானாவோடாக ஒரு ஒரு நிகழ்வு கலந்து கொண்ட டைமில் தான் அவங்க என்ன இதில் ஜாயின் பண்ண சொல்லி சொன்னாங்க. அப்போ அதுக்கு பிறகு தான் எனக்கு இப்படி ஒரு குழுமம் இருக்கிறது தெரிய வந்தது. அப்போ அதெல்லாம் அது ஊடாகத்தான் நான் இந்த விஷயத்தை தெரிஞ்சு கொண்டேன். அதுக்கு பிறகு தான் முன் விளங்கிச்சு இந்த கொள்கையும் இதோட தாற்பயம் இதோட உண்மையான நிலை, உஸ்தாது நமக்கு தந்தது எவ்வளோ பெரிய பொக்கிஷம்ன்றதை ஒரு அனுபவ ரீதியாக கண்டுகொள்ளக்கூடிய ஒரு இது கிடைச்சிது. அதுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. நாம் அல்லாஹ்க்கு தான் ஷுக்குர் செய்யணும். அவன் நாடியவர்களுக்கு தான் அதை கொடுக்குறானாம். அந்த அடிப்படையில் நம்ம அந்த நாடியவர்கள் லிஸ்ட்டில் இருக்க பண்ணி நினைக்கக்குள்ள மிச்சம் பெருமையாக இருக்கி. வெறுமனே எல்லார் மாதிரி இல்லாமல் நாம் ஒரு கொள்கை அந்த ஒரு விஷயத்தை அறிஞ்சு அதை அனுபவத்தில் பெற்று கொண்டிருக்கிறதுங்கிறது தான் இங்கே சிறப்பான உண்மை. இப்போ உண்மை என்று நாம் சும்மா நம்பிக்கொண்டு இல்லாமல் அதை அனுபவத்தில் அனுபவமாகவே அது உண்மை என்று சொல்லி கண்டு கொண்டு இருக்கிறது தான் இங்கே மிச்சம் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நானும் நம்முடைய மாணவர்களும் நிறைய பேர் கண்டிருக்கேன்.
எல்லாரும் மிச்சம் அனுபவத்தில் தான் எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டு கொண்டிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் நம்முடைய இந்த குழுமத்தில் இருக்கிற நூற்றி எண்பத்தி சொச்சம் பேர் என்னமோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் அவ்வளோ பேரும் இதில் ஆக்டிவில் இல்லை. இப்போ ஒரு சில ம குறிப்பிட்ட சில மாணவர்களுக்கு தான் அதுவும் போய் கிடைச்சிருக்கி, அவங்களுக்கு அவங்களுக்கு கைகூடி இருக்கி என்று நினைக்கக்குள்ள, அதில் நாமளும் ஒரு ஆள் அறிக்கணும்னு நினைக்கக்குள்ள பெருமையாக இருக்கி. என்ன சொல்ல போனால், இந்த கொள்கை விஷயம் நாம் மட்டும் தனியே வச்சு கொண்டிருக்கிற ஒரு விஷயம் இல்லை. உண்மையிலே இது வெளிப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். இந்த குழுமத்தில் தலைப்புக்கு ஏற்ற மாதிரி உண்மையின் வெளிப்பாடு என்று அந்த வெளிப்படுத்த வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கி இந்த கொள்கையோட உள்நோக்கமே. அதாவது இப்போ இந்த கொள்கையை அறிஞ்சிக்கிட்ட யாரும் தான் மட்டும் வச்சு கொள்ளணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா தான் நாடிய ஒன்றை தன்னுடைய தான் விரும்பின ஒன்றை தன்னுடைய சகோதரனுக்கு விரும்பாதவர் உண்மையான மூமினாக மாட்டாங்க என்ற அந்த அந்த ஹதீஸுக்கு ஏற்ப உண்மையிலேயே இந்த கொள்கையை உணர்ந்து இருக்கிறவங்க இந்த கொள்கையோட ஆழத்தை விளங்கக்குள்ள இதை எத்தி வைக்கிறது தான் இந்த நோக்கமே, அந்த கொள்கையே என்ற ஒரு அடிப்படைக்குள்ள வந்துடுவோம். இந்த தன் குறை எது என்னத்தை குறையா கண்டாலும் அது தண்டை குறையாவே தோண ஆரம்பிக்கும். அப்போ நான் நிறைவு காணணும்னு சொன்னால் இதை எத்தி வைக்கணும், மத்தாக்களுக்கு தெரியப்படுத்தி நான் பூரணம் அடைகிற நிலைக்கு வரேன்னு சொன்னால் இந்த கொள்கைக்குள்ளே வர வேண்டியிருக்கு. அதனால் நாம் இதை எல்லாரும் கண்டிப்பாக இதை மற்ற மக்களுக்கும் நம்முடைய சகோதரர்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்போம். அதுக்காக மிச்சம் அனஸ் ஹாஃபிஸ் அவங்க மிச்சம் பாடுபடுறாங்க. அதால் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நாமளும் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் எல்லாரும் செய்யுங்க, செய்வோம். அந்த அதுதான் நம்மளோட நோக்கமே, நம்மளோட கொள்கையின் நோக்கம், உண்மையின் வெளிப்பாடு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். நம்ம அனுபவ ரீதியாக கண்டதை மற்ற மக்களுக்கும் அனுபவ ரீதியாக பெற்றுக்கொள்றதுக்கு நாம் நம்மளால் முடிஞ்சதை செஞ்சு கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். மிச்சம் சந்தோஷம். எல்லாரும் இந்த குழுமத்தில் மிச்சம் இதாக இருக்கிறீங்க. அதே மாதிரி மிச்சம் ஈடுபாடோடு தொடர்ந்து இயங்கணும்னு சொல்லி எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.